காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில நாம் பணக்காரராக இருந்தாலும் சரி அல்லது ஏழையாக இருந்தாலும் சரி, நம்மக்கிட்ட பொருள் இருந்தாலும் சரி பொருள் இல்லாவிட்டாலும் சரி, நாம் இந்த உலகத்தோடு சேர்ந்து ஒரு அற வாழ்க்கை வாழ முடியும். எப்படி வாழ்ந்தால் அது அற வாழ்க்கையாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு நம்முடைய பழைய பண்பாடு, கலாச்சாரம் இவைகளெல்லாம் பெரிய உதாரணம். அவைகளிலே இருந்து ஒரு சம்பவத்தை நான் இன்றைக்கு இங்கே பெரியவர் வாயிலாக பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை முறை அப்படிங்கிறது மிக வேறுபட்டதாக இருக்கிறது. அந்த காலத்தில் கூம்பு வடிவத்திலே தான் வீடுகள் இருக்கும், ஓடு வேய்ந்த வீடுகளாக இருக்கும், தனித்தனி வீடுகளாக இருக்கும். வீட்டு முகப்பிலே மல்லிகை கொடி வைத்திருப்பார்கள். அந்த மல்லிகை கொடி பரவி தினந்தோறும் பூஜைக்கு நமக்கு தேவையான முல்லை பூக்கள், மல்லிகை பூக்கள் இருக்கிறதே, அவைகளை அந்த கொடி வாரி வாரி தரும். அந்த வீட்டு பெண்கள் அந்த பூக்களை பறிப்பதை ஒரு பழக்கமாக வைத்திருப்பார்கள். அதே போல மருதாணி செடியும் ஒரு வீட்டில் இருக்கும். அந்த மருதாணியை மாதம் ஒரு முறை பறித்து அரைத்து விரல் நகங்களுக்கு அழகு சேர்ப்பதற்காக இட்டுக் கொள்வார்கள். அதோடு வாசலிலே அரிசி மாவு கொண்டு கோலம் போடுவார்கள். அதற்கு முன்பாக பசும் சாணம் தெளித்து வாசலை சுத்தம் செய்வார்கள். இப்படி நம்ம கிட்ட நிறைய பழக்க வழக்கங்கள் இருந்தது. இன்றைக்கு இதில் ஒன்று கூட இல்லை. சாணம் தெளித்து கோலம் போடுவது, அதுவும் அரிசி மாவு கோலம் போடுவது, வீட்டு முகப்பிலே மல்லிகை கொடி, வீட்டிலேயே மருதாணி செடி, இவைகளெல்லாம் இன்றைக்கு வழக்கொழிந்து போய் எப்படி ஒரு தேன் கூட்டுக்குள்ளே ஆயிரக்கணக்கான தேனீக்கள் ஒவ்வொரு துவாரத்துக்குள்ளேயும் அடைபட்டு வாழுகிறதோ அதுபோல அப்பார்ட்மெண்ட் என்று சொல்லப்படுகிற மாடி வீடுகளில், தட்டை வீடுகளில் நாம் வசிக்கின்றவர்களாக மாறி போனோம். வாசல்ல எதுக்கு தினந்தோறும் கோலம் போட்டுக்கொண்டு என்று ஸ்டிக்கர் கோலம் கடையில விற்கிறாங்க, அதை வாங்கி கொண்டு வந்து வாசல்ல பர்மனண்டா பதிச்சிட்டோம். அதை மிதித்து கொண்டே போவது வருவது, பார்க்கின்றவர்களுக்கு வீட்டு வாசல்ல எப்பொழுதும் கோலம் இருப்பது போல தெரியும். இந்த இடத்துல இன்னொன்னையும் சொல்லணும். எல்லார் வீடுகளிலேயுமே தங்கள் வீட்டு வாசலில் ஒரு மண்பானை, அந்த மண்பானையில் நிறைய தண்ணீர் வைத்திருப்பார்கள். தெருவில் போகின்ற வருகின்றவர்கள் தாகம் தீர்ப்பதற்கு அந்த பானையிலே இருந்து தண்ணீரை எடுத்து குடித்து விட்டு செல்வார்கள். இதெல்லாமும் நம்முடைய பழக்க வழக்கங்களில் கலாச்சாரத்தில் ஒன்றாக இருந்தது. எல்லாம் இன்றைக்கு அடியோடு மாறி போய்விட்டது. இது தெரிஞ்ச விஷயம் தானே, இது எதுக்கு இப்போ சொல்றீங்க? கால மாற்றம் அப்படிங்கிறதும் சூழல் மாற்றம் அப்படிங்கிறதும் இயல்பான ஒன்று தானே அப்படின்னெல்லாம் இந்த இடத்துல எனக்கு நீங்கள் பதில் சொல்லக்கூடும். ஆனால் இப்போ நான் சொல்ல போறதுல தான் ரொம்ப முக்கியமான தகவல் இருக்கு. அந்த பண்டைய அந்த வாழ்க்கை இருக்கு இல்லையா, அந்த வாழ்க்கை நம்முடைய பாவங்களை போக்குகிற ஒரு வாழ்க்கை, நமக்கு புண்ணியம் சேர்க்கிற ஒரு வாழ்க்கை. எப்படின்னா, தினந்தோறும் அரிசி மாவு கோலம் போடுறோம் இல்லையா, அந்த அரிசி மாவை சாப்பிடுவதற்கு ஆயிரக்கணக்கான எறும்புகள் வரும். ஆக நாம் ஆயிரக்கணக்கான ஜீவன்களுக்கு உணவளித்திருக்கிறோம், அந்த தர்மம். அதற்கடுத்து மல்லிகை கொடி. இந்த மல்லிகை இருக்கிறதே, இது வாசம் மிகுந்தது. இதை கொண்டு நாம் வீட்டுக்குள்ள பூஜை செய்கிறோம். எப்பொழுதுமே மருந்து அப்படிங்கிறது முதலில் மலர்களிடம் இருந்து தான் தொடங்குகிறது. அதற்கு பிறகுதான் நாம் இந்த சித்த வைத்தியத்தில் மூலிகைகள், வேர்கள், காய்கள், கனிகள் இவைகளிலிருந்து அதை எடுக்கிறோம். மேலான மருந்து மலர் மருந்து. மலர் அப்படிங்கிறதே மருந்து தான். அதை நாம் வாழ்க்கையில் அதை நம் வசப்படுத்தி வைத்துக் கொள்ளும் பொழுது மருந்துக்கு பக்கத்திலேயே இருக்கும். ஒரு பெண் மல்லிகை பூவை அணிவதற்கு காரணமே அந்த வாசனை அவளை ரொம்ப தைரியம் மிக்கவளாக வைத்திருக்கும். அவளுக்குள்ள கோழைத்தனம் வராது. மனம் ரொம்ப இதமான அமைதியோடு இருக்கும். அதே போல ஒவ்வொரு பூவுக்கும் ஒரு மருத்துவ குணம். அதை கையில் தொடும் பொழுதே அந்த குணப்பாடு நமக்கு வருகிறது. அதனால பூஜையில பூக்களை பயன்படுத்துவது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு ஒரு வழக்கமாக இருந்தது. வீட்டில் படங்களுக்கு மலர் சூடுவது அப்படிங்கிறதெல்லாம் என்னன்னா மருந்தை சூடுவதுங்கிறது அதுக்கு அர்த்தம். அடுத்து மலர் பட்ட தண்ணீர் இருக்கு இல்லையா, அதை அருந்தும் பொழுது அந்த மலரினுடைய மருந்து அந்த தண்ணீரில் கரைந்து நமக்கு அது டானிக்கா மருந்தா மாறுகிறது. ஆக ஒரு பூச்செடி வீட்டில் இருக்குன்னு சொன்னா மருந்து வீட்டில் இருக்கிறது. வாசலில் கோலம் இருக்கிறது என்று சொன்னால் ஒரு தர்மம் வீட்டில் இருக்கிறது. அதே போல தானத்துல மிகப்பெரிய தானம் அன்னதானமும் தண்ணீர் தானமும். உப்பு தண்ணீர் இந்த இரண்டையும் ஒருவன் இல்லை என்றே சொல்லக்கூடாது அப்படிங்கிறது சாஸ்திரம். இந்த இரண்டும் எல்லையற்றது.
இதை எப்பவும் நாம் யார் கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் கொடுக்க வேண்டும். நீ இல்லை என்று சொன்னால் உனக்கு ஒரு நாள் அது இல்லை என்று ஆகிவிடும் அப்படின்னு அது பயமுறுத்துகிறது, எச்சரிக்கை செய்கிறது. அதனால வாசல்ல நாம் தண்ணி வைக்கும் பொழுது மனிதர்கள் அதை சாப்பிட்டு போகும் பொழுது தாகம் தீர்த்த புண்ணியம், பல உயிர்களுக்கு சோறிட்ட புண்ணியம், தாகம் தீர்த்த புண்ணியம், வீட்டில் மருந்தை வைத்து கொண்டிருக்கின்ற புண்ணியம். அடுத்து சாணியிட்டு மெழுகும் பொழுது கிருமியே உள்ள வர்றதில்லை, எந்த கெட்ட சக்தியும் உள்ள வராது. கொல்லையிலே ஒரு பசுவை வைத்து இதெல்லாம் நாம் செய்யறோம். அப்போ அந்த பசுவுக்கு நாம் என்ன செய்யறோம்? அது ஒரு உயிரினம், அதை பேணி பாதுகாக்கிறோம். அது நமக்கு பால் தருகிறது. இந்த பால் ரொம்ப சுத்தமான பால். இன்றைக்கு சுத்தமான பாலை நீங்க எங்கேயுமே வாங்க முடியாது. கரோட்டின் என்று சொல்லப்படுகிற ஒரு மருந்தை மாடுகளுக்கு ஊசியாக போட்டு அதனுடைய பால் பெருக்கத்தை ஏற்படுத்தி நிறைய கறக்கணுங்கிறதுக்காக இன்றைக்கு குறுக்கு வழிகளில் சென்று அப்படி கறக்கிற அந்த பாலுக்குள்ள அந்த மருந்து இருக்கு. அதனால தான் அந்த காலத்திலே 13 வயதிற்கு மேலே வயதுக்கு வந்தவர்கள் இந்த காலத்தில் 7-8 வயசுலேயே வயசுக்கு வந்துடுறாங்க. என்ன காரணம்னா, இந்த பாலை குடிக்க போக அதன் வழியாக அந்த மருந்து பெண்களுக்குள்ளே சென்று அவர்களுடைய உடம்பிலே இருக்கக்கூடிய வளர்சிதை மாற்றத்திற்கும் காரணமாகி விடுகிறது. இதெல்லாம் ரொம்ப உறுதியாக ஆராய்ந்து சொல்லப்பட்ட கருத்து. ஆக நம்முடைய வாழ்க்கை முறை மாறி போனதுல நாம் எவ்வளவு பெரிய விஷயங்களை எல்லாம் இழந்திருக்கோம் அப்படிங்கிறது இப்ப தெரிந்திருக்கும். அதுக்கு என்ன பண்றது, தனி வீட்டுக்கு எங்க போக என்று எல்லாவற்றுக்கும் நாம் ஒரு நியாயம் வைத்து கொண்டிருக்கிறோம். நமக்கு இதனுடைய அருமை புரியல, பெருமை தெரியல. எவ்வளவு பெரிய நல்ல விஷயங்களை இழந்து விட்டு இப்பொழுது வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நான் பெரியவருடைய வாழ்க்கைக்குள்ள இதற்கு உதாரணமான சம்பவத்துக்கு வருகிறேன். ஒரு பாட்டி தினந்தோறும் பெரியவரை சேவிக்க வருவா. வயதான பாட்டி. அந்த பாட்டி பெரியவர் மேல அவ்வளோ பக்தி. தனக்கு நல்ல விதமா மரணம் வந்து இறைவனிடம் சென்று சேர்ந்து விட வேண்டும்ங்கிறத அந்த பாட்டியோட விருப்பம். பாட்டிக்கு பெரியவரும் ஆசீர்வாதம் பண்ணுவார். பண்ணிட்டு கொஞ்சம் பேசுவார், டைம் கிடைச்சா பேசுவார். இந்த பாட்டி சொல்றா, வயசான காலம், பிறருக்கு பாரமா இருக்கேன், உபயோகமா ஏதாவது செய்யணும்னு பார்க்குறேன், என்ன செய்யறதுன்னு தெரியல பெரியவா அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்பொழுது மடத்துக்கு வந்த ஒருத்தர் அரிசி, எண்ணெய் இவைகளை மடத்துக்கு தானமாக தரார். பெரியவர் என்ன பண்ணார்னா, அந்த அரிசியையும் எண்ணெயையும் பாட்டிக்கிட்ட கொடுத்து, இந்த அரிசியை மாவாக திரித்து கோவிலுக்கெல்லாம் கோலம் போடு, வீட்டு வாசல்ல கோலம் போடு. அடுத்து இந்த எண்ணெய் எடுத்துக்கொண்டு நிறைய திரி தயாரித்து உனக்கு எத்தனை கோயிலுக்கு போய் தீபம் போட முடியுமோ அத்தனை கோயிலுக்கும் தீபம் போடு அப்படின்னு சொல்றார். பெரியவர் சொன்னா பெருமாள் சொன்ன மாதிரியாச்சே, உங்களை வந்து பார்த்ததுல எனக்கு இந்த மாதிரி ஒரு பாக்கியம் கிடைச்சதுன்னு சொல்லிட்டு பாட்டி உடனே அதை செய்ய தொடங்குகிறாள். கோவில் கோயிலா போய் அரிசி மாவுல கோலம் போடுறா. ஒரு அரிசி மாவு கோலம் குறைந்தது 10,000 எறும்புகளுக்கு சாப்பாடு. ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அது வாசல்ல மங்களமாகவும் இருக்கிறது, எறும்புகளுக்கு தீவனமாகவும் ஆகிறது. நுண்ணுயிர்களை நாம் பேணி காக்கிறோம்.
இப்படி அதற்கு பின்புலத்துல பாட்டி இந்த காரியத்தை செய்கிறாள். அந்த சந்தர்ப்பத்துல ஒரு நாள் ஒரு பணக்காரர் வந்து அவர் சொல்றார், நான் வந்து லட்ச தீபம் போட்டேன், சகசர போஜனம் செய்தேன், அதாவது 1000 பேருக்கு சாப்பாடு போட்டு லட்ச தீபம் போட்டுட்டு வந்திருக்கேன்னு பெருமையாக சொல்லுகிறார். அவர்கிட்ட காசு இருக்கு, செய்திருக்கார். அவர் சொல்லல நான் செய்தேன் அப்படிங்கிற ஒரு அகம்பாவம் தெரிகிறது. அப்ப அந்த பாட்டி வரும்பொழுது சொன்னா, நீ சொன்னதே பெருசா சொல்றியே, தினம் இவ இதை பண்ணின்னு இருக்கா அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு ஒரே ஆச்சரியம். பணம் இருக்கிற என்னாலேயே வருஷத்துக்கு ஒரு தடவை தான் செய்ய முடிகிறது, இந்த பாட்டி ஒன்றும் இல்லை, பார்த்தா கிழிஞ்ச புடவை கட்டின்னு இருக்கா இவளா அப்படின்னும் போது அப்பா தான் விளக்குறார். இந்த பாட்டி தினந்தோறும் அரிசி மாவு கோலம், அதுல லட்சக்கணக்கான எறும்புகள் சாப்பிட்றது, எல்லா கோயிலுக்கும் போய் தீபம் போடுறா, ஓடி ஓடி போய் தீபம் போடுறா. அந்த தீபத்தெல்லாம் கணக்கெடுத்தா உன் லட்ச தீபத்தை எல்லாம் எப்பவோ தாண்டி இருக்கும். ஆனால் அதையெல்லாம் இவள் பெருமையோடு சொல்லிக் கொள்வதில்லை. என்கிட்ட வந்து நின்று இன்னும் நான் செய்வதற்கு எனக்கு உத்தரவிடுங்கள் என்று பணிவாக கேட்கிறாள் அப்படின்னு அவர் சொல்றார். அப்பதான் அவருக்கு புரிஞ்சது, பெரியவர் வந்து தன்னை திருத்துகிறார். ஒரு காரியத்தை செய்து விட்டு நான் செய்தேன் நான் செய்தேன் என்ற அகங்காரம் கூடாது அப்படிங்கிறார். அது மட்டுமல்ல, மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. ஒரு நல்ல காரியத்தை செய்வதற்கு பணக்காரனா தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, கர்வம் இல்லாமல் இருக்கணும். எளிய முறையிலே கூட தான தர்மங்கள் செய்து கொண்டு அற வாழ்வு வாழ முடியும் அப்படிங்கிறத இந்த உதாரணத்தின் மூலம் பெரியவர் நமக்கு புரிய வைக்கிறார் அப்படிங்கிறது அவருக்கு தெரிந்தது. அவருக்கு மட்டுமா, நமக்கும் தானே. தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.